ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மாறன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்கிடுங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். நாட்டுக்கோழி ஒரு கோழி அப்படியே கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க எங்கள் அம்மா. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதனால் ஃபஸ்ட் டைம் செய்கிறாரு. எதனா மிஸ்டேக் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு பூண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி அங்கே காமிக்கிறேன் அப்புறமா. இப்போ மஞ்சள் தூள் இப்போ வாஷ் பண்ண போகிறேன், வாங்க அதை காமிக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டிருக்கேன் வாஷ் பண்ணுறதுக்கு. அது கூட கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கலாம், இப்போ தான் ஸ்மெல்லெல்லாம் போகும். வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வானலில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நல்லா காஞ்சிச்சு. மிளகு ஜீரகத்தை கொட்டிக்கலாம், கசகசா கொட்டிக்கலாம். வெங்காயம் கொட்டிக்கலாம், சின்ன வெங்காயம், தக்காளி, வரகு மிளகா எல்லாமே சேர்த்துட்டேன். நல்லா இதுவாகட்டும், நல்லா வதங்கட்டும். மல்லியெல்லாம் நான் தூளாக தான் வச்சுருக்கேன், தூள் போட்டுக்கலாம். பட்டை கொஞ்சம் போட்டுக்கலாம், ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஃபேனு காற்றுல ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சு நல்லா பேஸ்ட் மாரி அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை லவங்கம் எல்லாமே போட்டிருக்கேன். பேஸ்ட்டு ஊற்றியாச்சு.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் கொஞ்சம் சிக்கன் மசாலா கொஞ்சம் போடுறேன், மிளகாத்தூள். இப்போ சிக்கனை கொட்டிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. பார்க்கவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னா, நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட வேண்டியதான். நாட்டுக்கோழி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.